ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்கு உடல் சார்ந்த ஆரோக்கியம் மேம்படுங்க. இடமாற்றம் சிலருக்கு வந்து அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருக்கிற இடத்த வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பிள்ளைகளுக்கு வந்து நன்மை அமையுங்க. பிள்ளைகள் வழியில் வந்துட்டு ஒரு முன்னேற்றம் வந்து இருக்குங்க. புதுசாக திருமணமான இருக்கிறவங்களுக்கு, புத்திரபாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு புத்திரபாக்கியம் இந்த வருஷம் கிடைக்குதுங்க. பூர்வீக வழியில் ஒற்றுமை, நன்மை இது எல்லாமே சுபமாக இருக்குங்க. திருமணம் யோகம் காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் வந்து கை கொடுங்க. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் வந்து சுப செலவுகள் உண்டாகுங்க. பண பரிவர்த்தனை நினைச்ச அளவுக்கு சாதகமாகவும் ஆதாயமாகவும் இருக்குங்க. கடன், வீடு சார்ந்து வண்டி வாகனம் சார்ந்து கடன் வாங்கியிருந்தா அது வந்துட்டு இந்த முறை நிவர்த்தி பண்ண முடியும். கடன்லாம் வந்து அடைஞ்சிருங்க. நண்பர்களால் நன்மை உண்டாகும். கூட்டு தொழிலில் வந்துட்டு ஆதாயம் கிடைக்குங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். நிலம் சார்ந்த பிரச்சனையில் ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முழு வெற்றி கிடைக்குங்க. சா நமக்கு சாதகமான தீர்ப்பு வந்து கிடைக்குங்க. தந்தை சார்ந்த உறவில் தந்தை வழியில் வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் உண்டாகிட்டு அது வந்து நமக்கு கடைசியில் ஜெயமாக வந்து கிடைக்குங்க. தந்தைக்கு வந்து உடல் சார்ந்த மருத்துவ செலவு இந்த வருஷம் இருக்குங்க. கோர்ட்டு வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா கோர்ட்டு வழக்குகளில் வந்து முழுமையாக வெற்றி அடையலாம். செய்யக்கூடிய தொழிலில் உத்தியோகம் வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு அந்த மாதிரி வந்து உயர்வுகள் வந்து கிடைக்குங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து மிக சிறந்த லாபம் வந்து கிடைக்குங்க. இந்த ஆண்டு தடங்களற்ற வருமானம், வருமானத்துக்கு குறைவில்லாமல் தடங்களற்ற வருமானம் இருக்குங்க. சிலர் வந்து நீண்ட கால முதலீடுகள் செய்வாங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அந்த. பொதுவாக இந்த வருஷம் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளில் வெற்றிகளும் சந்தோஷம் நிறையிறதாகவும், நினைச்சதெல்லாமே சாதிக்கக்கூடியதாகவும், ஆரோக்கியம் மேம்படுறதாகவும், அனைத்து வகையிலையும் நன்மையான வருஷமாக அமையும். அண்ணாமலையார், எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பாருங்க. ஓம் நம சிவாய.